மோஸ்ட் நார்கட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் இந்த திராவிடியன் ஸ்டாக் தீய அரசாங்கம் தான், தமிழ்நாடு தான். ஒவ்வொரு நீங்க அதோட இல்ல, நாம வந்து தயவு செய்து ஊடக நண்பர்கள் இந்த விஷயத்துல எங்களுக்கு உதவிகரமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். காரணம், இந்த ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி கடத்துறாங்க. ஆனா டிஸ்ட்ரிபியூஷன் எங்க நடக்குது? இது பொட்டலம் போட்டு எங்க விற்கிறாங்க? சென்ட்ரல் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களுக்கு எதிர்த்தாப்புல. இந்த நார்கோட்டிக் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் நீங்க நம்ம கலெக்டர், நம்ம எஸ்பி, நம்ம அரசு அதிகாரிகள், நம்ம டாக்டர்ஸ், நம்ம இன்ஜினியர்ஸ், நம்ம ஆசிரியர்கள், இவங்க குழந்தைய முத போதைக்கு அடிமையாக்கிடு, அடு தமிழ்நாட்டை அடுத்த தலைமுறை அழிச்சு போடலாம், தமிழ்நாட்டுல இருக்காது. அதுக்காக நடக்கிறது. இத கொஞ்சம் கூட கட்டுப்படுத்த வக்கில்லாத, துப்பில்லாத, திறமை இல்லாத, திராணி இல்லாத அரசாங்கம் ஸ்டாலின் கவர்மெண்ட். அதனால இந்த நார்கட்டிக் இதுல இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும்னா ஒரு ஒரு தமிழக வாக்காளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தணும், யாருமே பலவீனப்படுத்தக்கூடாது. அது நம்ம எதிர்கால சந்ததிக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்றேன், கருத்து வேறுபாடு இருந்தால் உட்கார்ந்து பேசுவோம், பேசினா பிரச்சனை தீரும்.